கர்த்தாவே, உம்முடைய ஆவிக்கு மறைவாக எங்கே போவேன்? உம்முடைய சமூகத்தை விட்டு எங்கே ஓடுவேன்? கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேத வசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது அப்போஸ்தலர் மூன்றாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். பேதுரு அதைக் கண்டு ஜனங்களை நோக்கி, இஸ்ரவேலரே, நாங்கள் எங்கள் சுய சக்தியினாலாவது எங்கள் சுய பக்தியினாலாவது இவனை நடக்க பண்ணினோம் என்று நீங்கள் எங்களை நோக்கி பார்க்கிறதென்ன? பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு நாங்கள் அல்ல, இயேசுவே. அப்போஸ்தலர்களான பேதுருவும் யோவானும் தேவாலயத்திற்கு போகும்போது அங்கே அலங்கார வாசல் எண்ணப்பட்ட தேவாலய வாசல் அண்டையில் ஒரு பிறவி சப்பானி அவர்களிடத்தில் பிச்சை கேட்டான். அப்பொழுது பேதுரு, வெள்ளியும் பொன்னும் என்னிடத்தில் இல்லை, என்னிடத்தில் உள்ளதை உனக்கு தருகிறேன். நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நீ எழுந்து நட என்று சொன்னதும் அவன் பூரண சுகமடைந்தான். அங்கிருந்தவர்கள் அனைவரும் மிகவும் ஆச்சரியப்பட்டு பேதுருவை நோக்கி பார்த்தார்கள். அப்போது பேதுரு சொன்ன வார்த்தைகள் என்னவென்றால், நாங்கள் எங்களுடைய சுய சக்தியினாலாவது சுய பக்தியினாலாவது இவனை நடக்கும்படிக்கு செய்யவில்லை. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால்தான் இவன் இந்த அற்புதத்தை பெற்றுக் கொண்டிருக்கிறான் என்றார். அன்றைய தினமே மூன்று ஆயிரம் பேர் மனம் திரும்பி ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்தானம் பெற்றார்கள். பிரியமானவர்களே, நாம் தேவனுடைய ஊழியத்தை செய்கிறவர்களாய் இருக்கும்போது இயேசுவின் நாமத்தினால்தான் வல்லமையின் வரங்கள் செயல்பட்டு அற்புதங்கள் நடக்கிறது என்பதை நினைவில் வைக்க வேண்டும். தேவனுக்கு மட்டுமே மகிமை செலுத்துகிறவர்களாக நாம் இருக்க வேண்டும். எந்த சந்தர்ப்பத்திலும் நடக்கிற அற்புதங்கள் எல்லாமே என்னால்தான், நான் தான் இதை செய்தேன் என்ற பெருமை நமக்குள்ளே இருக்கக்கூடாது. தேவனாகிய கர்த்தர் மட்டுமே மகிமைக்கு பாத்திரராயிருக்கிறார். ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கும் எல்லா கிருபையின் வரங்களுக்காக ஸ்தோத்திரம். நீர் ஒருவரே துதிக்கும் கனத்திற்கும் மகிமைக்கும் பாத்திரராயிருக்கிறீர். உமக்கு சாட்சியாக நாங்கள் நிற்கும்படிக்கு கிருபையையும் பெலனையும் தருவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.